மனப்பாங்கும் மன எண்ணங்களும் உடனே எனக்கு நல்லது நடக்கணும். நான் ஸ்பிரிச்சுவாலிட்டினா சுவிட்ச் போட்டா லைட் எரியிற மாதிரி கிடையாது. சில பேருக்கு ஒரே நாள்ல நடக்கும், சில பேருக்கு 5 நாள்ல நடக்கும், சில பேருக்கு 150 நாள் நடக்கும். ஒண்ணு மட்டும் உறுதி, கடவுள் ஒருத்தனுக்கு மறுபடி மறுபடி சோதனைகளை கொடுத்துட்டு இருக்காருன்னா அவனை ஏதோ பெரிய நல்ல காரியத்துக்கு தயார் பண்றாருங்கிறது அர்த்தம். எல்லாத்துக்கும் தீர்வு ஜோதிடமானா ஜோதிடமும் முக்கியமான தீர்வு. உங்களுடைய உழைப்பு, முயற்சி, மனப்பாங்கு.
இப்போ ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணா மட்டும்தான் இவருக்கு திருமணம் ஆகும் அப்படின்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மைதானா? எந்த தோஷம் இருந்தா கல்யாணம் ஆகாது?
கண்டிப்பா தோஷம் இருந்தால் திருமண தாமதங்கள், திருமண தடைகள் கூட ஏற்படும். இதே லக்னத்தோட 7ஆம் பாவத்துல செவ்வா உச்சமா இருக்காரு, கண்டிப்பா திருமணத்துல பிரச்சனை வரும். லக்னத்துல ராகு 7ல கேது, லக்னத்துல கேது 7ல ராகு, கண்டிப்பா பிரச்சனை வரும். லக்னத்தோட 7ஆம் பாவத்துல சுக்கிரன் தனிச்சிருந்தா கல்யாணம் ஆகிறதுக்கு முடியாது. கன்னி ராசியை தவிர குரு சனி 12 வீடுகள்ல ஏதாவது ஒரு இடத்துல குரு சனி எங்கேயாவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணத்துல தடைகளை ஏற்படுத்துது. கால தாமதம் பட்ட திருமணம். இப்படி திருமணம் இல்லாம கூடிய ஜாதகம் இருக்கு அப்படின்னா அதை மாற்ற முடியுமா அப்படின்னா 99% 1% மேல ஒருத்தன் இருக்கான். அந்த 99% எப்படி மாத்தலாம்னா,
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிடர் சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா,
கர்மாவுடைய பலனா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்பா போது ஒரு சிலருக்கு அது என்ன?
ஒரு சின்ன 10வது பரீட்சை நீங்க பாஸ் பண்ணணும்னா நீங்க எவ்வளவு படிப்பு, உங்களுடைய எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு தியாகம் வேண்டியிருக்குன்னு நீங்க பாருங்க. ஒரு 5 சப்ஜெக்ட். இந்த வாழ்க்கைக்கும் கல்வி நிறுவனங்கள்ல நடக்கக்கூடிய பரீட்சைக்கும் வித்தியாசம் என்னன்னா, வாழ்க்கையில வந்து பாடம் எழுதிட்டு படிப்பீங்க. அதாவது உங்களுடைய அனுபவத்துக்கு பிறகுதான் நீங்க படிப்பீங்க. கல்வி நிறுவனங்கள்ல பரீட்சை எழுதுனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எதுவாகும், பாடம் படிச்ச பிறகு பரீட்சை எழுதுவீங்க. இங்க பரீட்சை எழுதிட்டு பாடம் படிப்பீங்க. நிஜ வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கே, அதாவது மனப்பாங்கும் மன எண்ணங்களும் உடனே எனக்கு நல்லது நடக்கணும். நான் ஸ்பிரிச்சுவாலிட்டினா சுவிட்ச் போட்டா லைட் எரியிற மாதிரி கிடையாது. சில பேருக்கு ஒரே நாள்ல நடக்கும், சில பேருக்கு 5 நாள்ல நடக்கும், சில பேருக்கு 150 நாள் நடக்கும். ஒண்ணு மட்டும் உறுதி, கடவுள் ஒருத்தனுக்கு மறுபடி மறுபடி சோதனைகளை கொடுத்துட்டு இருக்காருன்னா அவனை ஏதோ பெரிய நல்ல காரியத்துக்கு தயார் பண்றாருங்கிறது அர்த்தம். இது மட்டும் சத்தியம். மறுபடி மறுபடி இப்போ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திய இந்தியா முழுக்க பாராட்டணும். இந்த ராம் கடவுள்னா அயோத்தியால கட்டுறாங்க கோவில் ஏன் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, ராமருடைய லைஃப் வந்து சக்சஸ்ஃபுல்லே கிடையாது. இப்ப நீங்க சொன்ன கர்மா அனுபவிக்கிறார் அந்த லைஃப் தான் அவருக்கு.
நாளை காலையில சீஃப் மினிஸ்டர் ஆகணும். இன்னைக்கு காலையில என்ன பண்ணாரு? ட்ரெஸ் முதற்கொண்டு பிடிக்கிட்டு சாதாரண காட்டன் இதை கொடுத்துட்டு போடா காட்டுக்குன்ட்டார். புது பொண்டாட்டியோட போன இடத்துல பொண்டாட்டி இன்னொருத்தன் தூக்கிட்டு போயிட்டான். ராஜா தானே, இந்த பொண்டாட்டி போனா என்ன? இப்ப இருக்கிற ராஜா மாதிரி பல பொண்டாட்டிகளோட இருக்கலாம்ல. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல. ஆனா அவர் அப்படி இல்லை. 1000 மைல் என் மனைவிக்காக நான் வருவேன். இத்தினூண்டு பையன் ராவணன் பராக்கிரம சூரன், அவனை வந்து குரங்குகளோட போய் ஜெயிச்சு அந்த பொண்டாட்டி மீட்டு வரான்.
ம்.
எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தர்மத்தை மீறல அவன். அதனால தான் ராமருக்கு இவ்வளவு புகழ். வாழ்ந்தே காமிக்கிறான். உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தர்மத்துக்குள்ளேயே போறான். சரி, பொண்டாட்டி கூட்டம் வந்தனே வண்ணான்னு சொல்றான், பொண்டாட்டி கெட்டு போயிருப்பா. அவளை திருப்பி காட்டுக்கு அனுப்புறான். 2 குழந்தைய பெக்கிறா. அக்னி பிரவேசம் போய் அந்த குழந்தை இவன் வேட்டைக்கு போகும்போது ஒரு குழந்தை இவனோட பெத்த குழந்தை இவனே கொண்டுடுறான். அப்பதான் சீதா பிராட்டி வந்து கோவப்படுறாங்க.
ம்.
உன்னை கல்யாணம் பண்ணி இவ்வளவு வருஷம் வரைக்கும் என்னத்தை கண்டனா? எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்றங்களும் இரக்கங்களும் இருக்கும். நீங்க சொல்ற உங்களுடைய பாயிண்ட்ல இருந்தே வரணும்னா, எல்லா சராசரியா இருக்கக்கூடிய ஜனங்கள் பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை வேணும். இதுக்கும் கீழே என்ன சொல்றாங்கன்னா, நிம்மதியான வாழ்க்கை, எனக்கு சராசரியா என் குடும்பத்தை காப்பாத்தி நல்ல படிப்பு கொடுக்குற அளவுக்கு ஒரு வாழ்க்கை வேணும். இதெல்லாம் கிடைச்சவன் அப்ப நிம்மதியா இருக்கணும்ல. அவன் தான் மண்டையை பிச்சு சாலைறானே. இதெல்லாம் கிடைச்சவன் நிம்மதியா இருக்கணும், அவனும் நிம்மதியா இல்லையே. அப்ப சூட்சமும் உங்களோட தேவையில இல்ல, நீங்க பாக்குற பார்வையில இருக்கு.
பார்வையில.
சுகமும் துக்கமும் அதனுடைய பாவத்துல இல்ல, நீங்க பாக்குற பார்வையில தான் இருக்கு. அதை நீங்க என்னைக்கு பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறாங்களோ அன்னையிலிருந்து வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும்.
கண்டிப்பா.
நம்மளுடைய பார்வையில தான் இருக்கு. அமைச்சரா இருக்கக்கூடியவங்க அவஸ்தைப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குடைய அவஸ்தையை அவங்க படுறாங்க, டென்ஷன்.
ம்.
முதலமைச்சரா இருக்கக்கூடியவர் டென்ஷன்ல இருக்காரு.
ஆமா.
பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய நடிகர்கள், நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுமான்னு தெரியல, மிகப்பெரிய உச்சபட்ச நடிகர் பிளாக் பண்றானுங்க, கோர்ட்ல ஹோல்டு போடுறாங்க. அப்ப யாருக்கு இல்லை இங்க பிரச்சனை? எல்லாத்துக்கும் தீர்வு ஜோதிடமானா ஜோதிடமும் முக்கியமான தீர்வு, பிளஸ் உங்களுடைய உழைப்பு, முயற்சி, மனப்பாங்கு, இதெல்லாம் சேரும்பொழுதுதான் வாழ்க்கை சிறக்கும். எப்படி ஒரு சமையலுக்கு வந்து இஞ்சி வேணும், உப்பு வேணும், புளிப்பு வேணும், உவர்ப்பு வேணும், ஜீரா வேணும், எல்லாம் மஞ்சளை பெட்டியே வேணும். அப்பதான் சமையல் சாப்பிடுற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு இதை மட்டும் போட்டு உப்பு காரப்பொடியை மட்டும் போட்டு சாப்பிடுனா எப்படி சாப்பிடுறது?
முடியாது.
உன் சாப்பிடுறது மட்டும் எல்லாம் வேணும், நான் கொடுக்கும்போது மட்டும் ஒன்று தான் கொடுப்பேன்.
இது எப்படி நியாயமாகும்?
கண்டிப்பா.
இவ்வளவுதான்.
இப்போ ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணா மட்டும்தான் இவருக்கு திருமணம் ஆகும் அப்படின்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மைதானா? எந்த தோஷம் இருந்தா கல்யாணம் ஆகாது, பரிகாரம் நடத்தினதற்கு பின்பு அந்த மாதிரியான கல்யாணம் நடந்தா வந்து அது சக்சஸ்ஃபுல்லா அமையும் அப்படின்னு சொல்றாங்களே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா தோஷம் இருந்தால் திருமண தாமதங்கள், திருமண தடைகள் கூட ஏற்படும். இப்ப என்னுடைய ஜோதிட அனுபவத்துல ஒரு பேட்டர்ன் இருக்கும். ஒரு ஆண் வருவாரு, 42 வயசாச்சு, கல்யாணமே ஆகல சார்னு அழுவாரு. நான் கூட சொல்லுவேன், நல்ல விஷயம் தானே சார், ஏன் சார் அழுகுறீங்கன்னு. அவரு சொல்லுவாரு, கல்யாணம் நான் பண்ணவே இல்லை சார், எனக்கு குடும்பம் வேணும் சார், கல்யாணம் பண்ணணும். சரி போ. இப்போ லக்னத்துல அவருக்கு சனி இருக்கு அப்படின்னா எல்லா 9 கிரகங்களுக்கும் சம சப்தம பார்வை, அதாவது நேரடி பார்வை என்பது உண்டு. அப்போ களத்திரஸ்தானம் 7ஆம் இடம், லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். களத்திரம்னா ஒய்ஃப் தான், இல்ல ஹஸ்பண்ட் தான், மேரேஜ் லைஃப் பார்ட்னரை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்கிறாரு. லக்னத்துல இருந்தா டைரக்டா அந்த இடத்த பார்ப்பாரு, நேரடி பார்வை. கல்யாணம் கண்டிப்பா ஒண்ணு தாமதம், இல்ல 2 3 மேரேஜ். இதே லக்னத்தோட 7ஆம் பாவத்துல செவ்வா உச்சமா இருக்காரு, கண்டிப்பா திருமணத்துல பிரச்சனை வரும். லக்னத்துல ராகு, 7ல கேது, லக்னத்துல கேது, 7ல ராகு, கண்டிப்பா பிரச்சனை வரும். லக்னத்தோட 7ஆம் பாவத்துல சுக்கிரன் தனிச்சிருந்தா கல்யாணம் ஆகிறதுக்கு முடியாது. அதுக்கு பேர் காரகோ பாவனாஸ்தி. புத்திர காரகன்னு நம்ம சொல்லுவோம் குரு பகவான். அவர் புத்திரஸ்தானத்துல தனியா உட்கார்ந்தாருன்னா அதுக்கு பேர் காரகோ பாவனாஸ்தி. கல்யாண காரகன்னு சுக்கிரனை சொல்லுவோம். சுக்கிரன் 7ஆம் இடத்துல தனிச்சு உட்கார்ந்தாருன்னா காரகோ பாவனாஸ்தி. இப்படி அந்த காரகத்துவத்தை உடைய கிரகம் அது சம்பந்தப்பட்ட ஆதிபத்தியத்துல தனியா உட்கார்ந்துட்டாங்கன்னு சொன்னா அது காரகத்துவத்தையும் அழிச்சிடும், பாவத்தையும் அழிச்சிடும். அப்ப ஒரு சிலருக்கு பேட்டர்ன், இப்போ சுக்கிரன் தான் அவருக்கு கல்யாணத்தை தடுக்குதுன்னா ஒவ்வொரு தசாபுக்தியிலையும் 20 வயசுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சுக்கிரன் சம்பந்தப்பட்டே வரும். முதல்ல சுக்கிர திசையே நடக்கும், சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த கிரகத்தோட தசை நடக்கும், சுக்கிரனுக்கு நட்சத்திர பாதம் கொடுத்த கிரகத்தோட, இது ஒரு பேட்டர்ன், இது மாடஸ் ஆப்பராண்டி. இவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுல ரொம்ப சிரமம் இருக்கு. சில பேருக்கு ஏன் திருமணம் டிலேடா நடக்குது? அப்ப குரு சனி கன்னி ராசியை தவிர குரு சனி 12 வீடுகள்ல ஏதாவது ஒரு இடத்துல, நான் கொஞ்சம் மேஷத்தையும் சேர்த்துக்குவேன், இது 2 இடத்தை தவிர குரு சனி எங்கேயாவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணத்துல தடைகளை ஏற்படுத்துது. கால தாமதம் பட்ட திருமணம்.
ஏன் இந்த கன்னிராசி மேசராசியை தவறுன்னு சொல்றீங்க?
கன்னி ராசியில வந்து சனி வந்து மிகப்பெரிய அளவுல சுபத்துவம் பெறுவார். தன்னுடைய இயல்பு தன்மையான பாவத்தன்மையை இழந்து சுபத்தன்மையை பெறுவார் அந்த ஒரே இடத்துல மட்டும்.
தன்னுடைய வீட்டுக்கு பாக்யஸ்தானம் அது, மகரத்துக்கு 9ஆம் வீடு. அதனால அந்த இடத்துல ஒரு வில்லனா இருக்க, ஒரு சினிமால கொடூர வில்லன் ஹீரோவா மாறினா எப்படி இருப்பான்? டபுள் ஹீரோவா இருப்பான், ரொம்ப நல்லவனா இருப்பான், அப்படி மாறிடுவார். அதனால அந்த இடத்துல குரு சனி இருந்தாலும் சில சந்தர்ப்பங்கள்ல திருமணம் நடக்காம போனா பல சந்தர்ப்பங்கள்ல திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் விதிகளை விட விதி விலக்குகள் ரொம்ப அதிகம். இதுல எக்ஸம்ஷன்ஸ் ரொம்ப அதிகம். 10 ரூல் இருக்குன்னா 10,000 எக்ஸம்ஷன் இருக்கு. அப்ப எந்த எக்ஸம்ஷனை எங்க பொருத்தணுங்கிறது நம்மளோட அறிவு, அனுபவம். அதனால வந்து இதில் இந்த அமைப்புகள் 1 2 சொன்னேன், 3 நாள் சொன்னேன். இந்த அமைப்புகள்ல இந்த திருமணம் வந்து தடைபடக்கூடிய, திருமணமே இல்லாம போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி திருமணம் இல்லாம கூடிய ஜாதகம் இருக்கு அப்படின்னா அதை மாற்ற முடியுமா அப்படின்னா 99% மாத்தலாம். 1% மேல ஒருத்தன் இருக்கான், அவன் எல்லாத்துக்கும் பிடிச்சி வச்சிருவான். அந்த 99% எப்படி மாத்தலாம்னா, அது எந்த ஜாதகம், லக்னாதிபதியுடைய வலு, பூர்வ புண்ணிய பஞ்சமாதிபதியுடைய வலு, பாக்யாதிபதியுடைய வலு, தசாபுக்தி அண்ட் கோச்சார நிலைமை, இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு எதை செய்தால் இது நிவர்த்தி ஆகும். ரொம்ப சமீபத்துல ஒரு மிகப்பெரிய நண்பர், அரசியல் நண்பர், அவருடைய குடும்பத்துக்கு திருமணத்துக்கு 10 வருஷமா பார்த்துட்டு இருந்த இடத்துல நம்ம கை வச்சு 2 மாசத்துல நடந்தது. அது நடக்கும், வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது எப்படி நீங்க அணுகுறீங்கிறத பொறுத்து இருக்கு. இது வந்து தெய்வத்துடைய சூட்சமம். இது வந்து நம்ம வந்து மற்ற ஸ்டடிஸ் மாதிரி ராக்கெட் அஸ்ட்ரானாமின்னு சொல்றோம். அஸ்ட்ரானாமியை விட ரொம்ப காம்ப்ளிகேட்டட் வந்து அஸ்ட்ராலஜி.
மக்கள் மத்தியில இன்னமும் இருக்கக்கூடிய கேள்வி அப்படின்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா திருமணம் வந்து ரொம்ப தாமதமா நடக்கு. அப்படி இல்லை அப்படின்னா சீக்கிரம் நடந்தா நீங்க சொன்ன மாதிரி 2-3 திருமணங்கள் நடக்கு. ஏன் கன்னி ராசிக்கு இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரியான வஞ்சிக்கக்கூடிய ஒரு இதா ராசியாகவே இருக்கு அப்படின்னு என்ன காரணம்?
இது கன்னி ராசிக்கெல்லாம் கிடையாது, இது மீன ராசிக்கு மிதுன ராசிக்கும் உண்டு. அதாவது ராசி மண்டலத்துல நீங்க சதன் சார்ட் எடுத்தீங்கன்னா ஸ்கொயரா நம்ம போடுவோம் பாக்ஸ். இதுல 4 கார்னர்ல இருக்கக்கூடியது உபய ராசிகள்னு சொல்லுவோம். சரம் ஸ்திரம் உபயம், மேஷம் சரம், ரிஷபம் ஸ்திரம், மிதுனம் உபயம், கடகம் சரம், சிம்மம் ஸ்திரம், கன்னி உபயம். உபய ராசிகளுக்கு இயற்கையிலேயே ஒரு விதி உண்டு. 7th Lord and 9th Lord are மாரகாதிபதிகள். 7th Lord again பாதகாதிபதி. So 7th Lord யாரு? மேரேஜுக்குடைய லார்டு மாரகாதிபதி அண்ட் பாதகாதிபதி. அப்ப எப்படி கல்யாணம் பிரச்சனை ஆகாம இருக்கும்? எடுத்தாலே பஞ்சாயத்து தான். கல்யாணம்னு எடுத்தாலே அது வரைக்கும் லைஃப் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும். பிரச்சனையா இருந்தாலும் ஓரளவு சமாளிக்கிற மாதிரி இருக்கும். கல்யாணத்துக்குள்ள போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு மட்டுமா? கல்யாணம் பண்ணி பிரச்சனையே இல்லைன்னு ஒருத்தன் சொல்றான்னு வச்சுங்க, அவன் போய் தான் சொல்றான். நீங்க உட்பட நான் உட்பட எல்லாருமே, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். அதை நீங்க எப்படி அணுகுறீங்கிறதெல்லாம் வித்தியாசம். கல்யாணம்ங்கிறதுல ஏன் இவ்வளவு இந்த காலத்துல ஏற்படக்கூடிய விவாகரத்துகள் அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணம் கால மாற்றங்களும் கலாச்சார மாற்றங்களும் கூட சகிப்புத்தன்மை, பொறுமை, புரிதல் இது எதுவுமே இல்லை.
எதுவுமே.
இப்போ ஒரு ஆண் ஒரு இடத்துல பிறக்கிறாரு, அவங்க அப்பா அம்மா பார்க்கறாரு, அப்பா அவங்க வீட்டில் டாமினேஷன், அம்மா வந்து தனிஞ்சு போயிடுவாங்க. அதே பெண் அவங்க வீட்டில் அம்மா டாமினேஷன், அப்பா தனிஞ்சு போயிடுவார். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா முட்டிக்கு தான் முட்டிக்கும். ஏன்னா அவருடைய ஹஸ்பண்ட் யாரு? அவங்க அப்பா. ஒரு ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும்னு நினைப்பாரு அவரு? அவங்க அப்பா மாதிரி இருக்கணும்னு நினைப்பாரு. ஒரு வைஃப் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாரு? அம்மா மாதிரி தனிஞ்சு போகணும்னு எதிர்பார்ப்பாரு. இதே இந்த பொண்ணு என்ன பண்ணும்? அப்பா தனிஞ்சு போகணும், அப்பா ஹஸ்பண்டும் தனிஞ்சு போகணும். ஏன்னா எங்க அப்பா ஹஸ்பண்ட் தானே எங்க அம்மாக்கு, அவர் தனிஞ்சு போறாரு. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா என்ன ஆகும்? பெருசா சண்டை வரும். தவிர இதுக்கு நடுவில் கல்யாணத்தை பண்ற முறையிலேயும் பிரச்சனை. 35 பலகாரம், எல்லாரும் சுகர் பேஷண்ட். இன்னைக்கு 6 வயசுல இருந்து 65 வயசு வரைக்கும் அத்தனை பேர் சுகர் பேஷண்ட். எவனாவது ஒரு ஆள் ஃபுல் இலையில இருக்க சாப்பிட மாட்டான். அத்தனை கொட்டு கொண்டு குப்பத்துல கொட்டுவாங்க. கல்யாணம் எப்படி செய்யணும்னா எளிமையா வைதீக காரியங்கள், சுவாமிக்கு செய்ய வேண்டிய பூஜை, அதை மட்டும் கரெக்டா பண்ணும். ஊஞ்சலுக்கு 2 லட்சத்துக்கு ஊஞ்சல் கேட்டுச்சா? எல்லார் மனசுலயும் என்னன்னா, இது ஒரு நான் பந்தாவை காட்டுறேன், நான் யாருன்னு காட்டுறேன். அது நீங்க பொருளை வீணடிக்கிறீங்க. கல்யாணம் வந்து நீங்க ரொம்ப சிம்பிளா பண்ணணும். இதுலயே பல பிரச்சனைகள் வந்துருச்சு கல்யாண வாழ்க்கையில. இதுக்கு செலவு பண்ற 2 கோடியை இவங்க அக்கௌண்ட்ல ஒரு ஒரு கோடி போட்டீங்கனாலே போதும், நிம்மதியா இருப்பாங்க. இது அந்த 2 நாள் வரவன் போற, ஐயோ உப்பு சரியில்லை, இந்த காரக்குழம்பு நம்ம ஊர் மாதிரி இல்லை, காரைக்குடி மாதிரி இல்லை, இப்படி போயிடுவான். நாளைக்கு உங்களுக்கு கல்யாணத்துல பிரச்சனை, அங்க வந்தால 1500 பேர், ஒரே ஒருத்தன் அங்க வர சொல்லுங்க, அவனும் வர மாட்டான். வந்தாலும் வந்தா பிளைட்டு முடிச்சுட்டு வந்தேன், அந்த டிக்கெட்டை மட்டும் போட்டு கொடுத்துருமா. இது எதுக்கு? இது ஜனங்க இவ்வளவு வேகமா ஓடுறோம் இல்லையா, எதுக்காக ஓடுறோம்? 25 வாட்சு, 30 செருப்பு, நிறைய நகை, ஆனா எதையுமே யூஸ் பண்ணவே முடியாது தெரியுமா? அப்படி கிடக்கும் அந்த வார்ட்ரோப்ல. அர்த்தமே இல்லாம ஓட்டம், தனக்கு தானே பிரஷர், ஸ்ட்ரெஸ். வீடு வாங்குறது இஎம்ஐ, வீடு வாடகை 30,000 ரூபாய் கொடுத்தா நல்ல வீடு கிடைக்கும். ஆனா இவங்க 4 கோடியில வீடு, சொந்தமா வீடு, பேங்க்காரன் பேர்ல இருக்கு வீடு, உங்களுக்கு எப்படி சொந்தமாகும்? இந்த 4 கோடிக்கு இஎம்ஐ. இப்படி எல்லாத்துலயுமே புரிதல் இல்லாம தன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிம்மதியை பறி கொடுத்துட்டு தானே அதை தேடி அலையக்கூடிய முட்டாள்தனமான நிலைமையில தான் பல பேர் இருக்காங்க.
ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிம்மா.